அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் இந்த தமிழ் தேசிய தளத்தில், தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் அண்ணன் சீமான் மாதிரியும் சீமானின் தம்பிகள் மாதிரியும் இங்கே இது வரைக்கும் இவங்க வந்து பார்த்ததே இல்லை. இப்போ நம்ம அப்பா இருக்கலாம், நம்ம அம்மா இருக்கலாம், இல்லை நம்ம முன்னோர்கள் அத்தனை பேர்ட்டையுமே இவங்க இத்தனை நாள் வந்து கதை சொல்லி கதை சொல்லியே வந்து நம்மளை ஏமாற்றிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் நடக்க முடியல அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் தொடர்ந்து வந்து அவதூறுகளாக வந்து ஒரு மனுஷன் மேலே அள்ளி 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 போட்டு, நாம் தமிழர் கட்சி மேலே அள்ளி அள்ளி போட்டு ஒரு பொம்பளையை கொண்டாந்து வச்சு இவங்க வந்து அண்ணன் சீமானோட பேரை கெடுக்கலாம்னு நினச்சானுங்க. அப்பயும் நம்ம வந்து வளர்ந்து வந்தோம். பொம்பளையாகவே மாறி சில பேர், இந்த இப்போ அண்ணன் ஜெகதீச பாண்டியன் இந்த மாதிரி இருந்தாலும் அண்ணன் சொல்லக்கூடாது, அது போல் ஆள். அதே போல் வந்து எங்கள் அண்ணனோட அண்ணன் நம்ம அண்ணன் திருமாவளவன், இவங்கெல்லாம் வந்து அவதூறை வந்து பேசுகிறதே ஒரு வேலையாகவே வச்சுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அண்ணன் கூட வந்து பேசும்போது நான் வந்து நினச்சது உண்டு. ஏன்னா அண்ணனுக்கு அண்ணன் அப்படிங்கும்போது நமக்கு அண்ணன் தானே அப்படின்னு நம்ம வந்து யோசிச்சது உண்டு. இவர் வந்து ஆனால் நேராக வந்து திருமாவளவனை சொல்லனா கூட அண்ணன் சொல்லுவாங்க, திராவிட கூலிகள் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து நம்மளை வந்து இவங்க பேசும்போது அண்ணன் வந்து அதுக்கு மறுமொழி பேசும்போது இவங்கெல்லாம் திராவிட கூலிங்கப்பா அப்படின்னு சொல்லி வந்து பேசுகிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். இது வரைக்கும் அண்ணன் திருமாவளவனாக இருக்கலாம், இல்லை வந்து தமிழக வெற்றி கழகம் விஜயா இருக்கலாம், இல்லை அனைத்து இந்திய அண்ணா திமுகவாக இருக்கலாம், இல்லை திமுகவாக இருக்கலாம், இல்லை மதிமுகவாக இருக்கலாம், எந்த கட்சி வேணாலும் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வேணாலும் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்குழு நடத்துச்சுல்ல, இது மாதிரி ஒரு பொதுக்குழுவை இது வரைக்கும் இந்த மக்கள் பார்த்தது உண்டா? என் மக்கள், நீங்கள் எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, எந்த கட்சிக்கு வேணாலும் வாக்கு செலுத்துங்க, ஒரு முன்னோட்டம் காட்டுவாங்கல்ல. ஒரு படம் இருந்துச்சுன்னா அந்த படத்தோட முன்னோட்டத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த படத்தில் ஒரு தொண்ணூறு விழுக்காடு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், இப்படி தாங்க இருக்கும் இந்த படம் அப்படின்னு சொல்லி. அதே போல் தானங்க நம்ம பார்க்கணும். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தம்பிகள் எந்த அளவுக்கு வந்து ஒரு கட்டுக்கோப்போட, அது கஜா புயல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பேரிடர் காலங்களாக இருந்தாலும் சரி, இங்கே நமக்கு வந்து காவிரி நீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, போராட்டங்களாக இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டங்களாக இருந்தாலும் சரி, நமக்காக அடுத்தவர்களை, அடுத்தவர்கள்னால் பணியில் இருக்கிற அரசு ஊழியர்களை, மருத்துவர்களை, போலீஸ்காரங்களை யாரையுமே நம்ம வந்து கஷ்டப்படுத்தினதே கிடையாது. இது வந்து அவர்களுக்கே நல்லா நல்லாவே தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். வெளியில் சொல்லணுன்னா கூட மனசில் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஒவ்வொரு நாளும் நான் ஒரு பத்திரிகையாளராக இருந்து நான் வந்து போய் பார்க்கும்போது மக்கள் நமக்கு கொடுக்குற அன்பு, அந்த ஒரு பேர் ஆதரவு அதெல்லாம் பார்த்தாலே தெரியுது. நம்ம வந்து போய் அந்த இடத்துல போய் நிற்கிறோம் அப்படின்னாலே அவங்க வந்து ஒரு நம்பிக்கை தன்னால் வந்துடுது. அவங்களுக்கு சொல்கிறாங்களே, சீமான் கட்சியிலேருந்து வந்துட்டாங்க, சீமான் கட்சி ஊடகம் வந்துருச்சு, இன்னுமே எல்லாமே நல்லா நடக்கும். இது வந்து கட்சி ஊடகம்னே வச்சுட்டாங்க. இப்போ மாநாடை பொறுத்த வரைக்கும் மாநாடு நியூஸ் மீடியாவை அவங்க வந்து கட்சி ஊடகம்னே வச்சுட்டாங்க. எனக்கு அது ஒரு வகையில் பெருமையாக தான் இருக்குது. உலகம் முழுவதும் வந்து நம்ம அண்ணன் தம்பிகள் பார்க்குறது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம உள்ளூர் மக்கள், இங்கே வாக்கு செலுத்தக்கூடிய அந்த ஒரு தகுதியுடைய அத்தனை மக்களும் நம்ம சொந்தக்காரவங்க அத்தனை பேர் என்ன நினைக்கணும், ஏய் ஒரு பொதுக்குழு வச்சு கூட்டுறான்டா, அந்த பொதுக்குழு இவ்வளோ அழகாக இருக்குது, இங்கே ஒரு போராட்டம் நடத்துகிறான், அந்த போராட்டம் இவ்வளோ அமைதியாக இருக்குது. ஒரு இடத்துல ஒரு அந்த தூய்மை, அவ்வளோ ஒரு தூய்மை, எந்த இடத்துலையும் வந்து ஒரு குப்பை கூலங்கள் கிடையாது, எவனும் கையை பிடிச்சி கடிக்கிறது கிடையாது, யாரையும் வந்து அவனை இவனையும் திட்டுறது கிடையாது. அவ்வளோ ஒரு இதாக வந்து எங்களுக்கு இந்த கோபம் வர்றது முழுவதும் எப்படி அந்த கோபம் வருது அப்படின்னு பார்த்தா, மண்ணின் மீது கை வச்சாலும் சரி, எங்கள் பெண்ணின் மீது கை வச்சாலும் சரி, கண்ணு வச்சாலும் சரி, அவன் மேலே கோபம் வருது. அதை தவிர தனிப்பட்ட முறையில் சீமானின் பிள்ளைகள், சீமானின் தம்பிகள் மிக அமைதியான ஒரு அது ஒரு புதிய உலகத்தை வந்து படைக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கனவோடு இருக்கிறான். ஒரு கட்சி ஒன்று இருக்குங்க. அந்த கட்சியிலன்னு பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கனவோடு வச்சுருக்கான்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த மாவட்ட செயலருக்கு அந்த கனவு இருக்காது. அதில் உள்ள அந்த கடைக்கோடி தொண்டன் அப்படிங்கிறாங்கல்ல, அது வரைக்கும் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதெல்லாம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா இருக்க வாய்ப்பு இல்லை. இல்லை முதல்ல இங்கே தலைவர்களுக்கே கனவு இல்லாத அடுத்தது. ஆனால் நமக்கு நம்ம இனத்தின் தலைவன், நம்ம தமிழ் தேசிய அரசியலின் தலைவன் அண்ணன் சீமான், இவர்களின் கனவை சுமந்து அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அதே போல தான் நம்ம கட்சியில் இந்த கடைக்கோடி தம்பிகள், கடைக்கோடிங்கிறதுனால நான் வந்து பின்னாடி கொண்டு போகிறேன்னு நினைக்க வேண்டாம், அவர்கள் மேற்கொண்டு மிக ஒரு தெளிவாக ஒரு மிகப்பெரிய ஒரு கனவோட, அவனால் காசு இருந்துச்சா ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு மரக்கன்று வாங்கி கொடுக்குறாங்க. காசே அவன்கிட்ட இல்லையாங்க, ஒன்றும் இல்லை. நேராக பனை மரம் எங்கே இருக்குன்னு பார்த்தா அந்த பனங்கொட்டையை பொறுக்கி கொண்டு போய் அடைக்கிறாங்க. இது போல் ஒரு கட்சியை எங்கேயா நீங்கள் பார்த்தது உண்டா? இல்லை இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இதில் படித்ததுனாச்சும் உண்டா? இயற்கையை நேசிக்கிறான், கனிம வளத்தை நேசிக்கிறான், மண் வளத்தை நேசிக்கிறான், மலை வளத்தை நேசிக்கிறோம். எங்களை மாதிரி இதுக்கு முன்னாடி இது நீங்கள் வந்து யாரையும் பார்த்தது உண்டா? வாயாலே வடை சுடுவான், பேசுவான். இன்றைக்கி ஒருத்தன் புதுசாக வந்திருக்கிறான், முழுவதும் படம் தான், எல்லாமே படம் தான். அதில் வந்து எந்த வித கொள்கை கோட்பாடெல்லாம் கிடையாது. விஷம் சாப்பிட்டு சாகிற அளவுக்கு வந்து ரொம்ப தயாராக இருக்குது நம்ம சமூகத்தில் வளர்ந்த அந்த மக்கள். இதெல்லாம் பார்த்துட்டு தானே என்னமோ தெரில, இன்றைக்கி வந்து உயர்நீதிமன்ற நீதிபதினு நினைக்கிறேன். ஆனால் நீதிபதி நீதிமன்றம் சொன்னது, பெத்த பிள்ளையை வந்து ஒழுங்காக வளர்க்க வேண்டிய கடமை வந்து தாய்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி தாய்மைக்கு உண்டான அந்த ஒரு இது கருத்தை சொல்லி இன்றைக்கி வந்து தி இந்துலெல்லாம் வந்திருக்கு. எடுத்து பாருங்கள், செய்திகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போது ஒரு சமூகமே கெட்டு போயிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து இத்தனை நாள் ஐயா கருணாநிதியின் மகன் ஐயா மு க ஸ்டாலினுக்கு நீங்கள் வந்து வாக்கு செலுத்தணும், திமுக ஜெயிக்கணும். இங்கே வந்து ஜெயலலிதா இல்லைங்க, ஆனால் வந்து அந்த ரெட்டலை இருக்குது, அதுக்காக வந்து நம்ம அண்ணா திமுக வாக்கு செலுத்தணும் அப்போல்லாம் நீங்கள் நினச்சிக்கிங்களே தவிர, இது வரைக்கும் நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும், அதுக்காக நம்ம வாக்கு செலுத்தணும், நாளைக்கு அந்த பிள்ளைகளோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, அதோட கல்வியோட நிலைமை என்ன, அவர்களோட வேலை வாய்ப்போட நிலைமை என்ன. இந்த மண்ணிலங்க முட்டையோட விலை வந்து இன்றைக்கி ஏழு ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு. முட்டை அதுதான் நமக்கு வந்து அதிகப்படியான ஒரு புரோட்டீன் உள்ள ஒரு உணவுல விலை குறைவாக இருந்தது முட்டை மட்டும்தான். கடலை ஒரு ஐம்பது கிராம் வாங்கி சாப்பிட முடியல. ஒரு கா கிராம் கா காசை வச்சு நம்ம பிள்ளைக்கு ஏதாவது கரையேற்றணும்னா ஏற்ற முடியல. இல்லைப்பா நம்ம சம்பாரிச்சா நம்ம வந்து சாப்பிட்றோம்ப்பா, இல்லை அரசியல் எந்த அரசியல் வந்து யார் ஜெயிச்சா நமக்கு என்னப்பா, நம்ம வேலை பார்க்குறோம், நம்ம வந்து சாப்பிட்றோம். இப்போல்லாம் சில அறிவாளிகள் நம்ம வந்து சில பேரை பேசுகிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் அப்படி கிடையாது.
இங்கே வாய்க்கரிசியிலிருந்து வயிற்றுக்கு அரிசி வரைக்கும் போடுறது அரசியல். அந்த அரசியலை தீர்மானிக்க வேண்டியது நம்மளோட கடமை. இல்லை அந்த அரசியல்வாதி என்ன செஞ்சிருவான், நமக்கு வாய்க்கரிசி போட்டுடுவான். இன்றைக்கி அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. சம்மந்தம் இல்லாத இடத்துல கோவில் பிரச்சனை, திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை. இங்கே வந்து எந்த இடத்துல வந்து மலையை வந்து வெட்டுறானோ அந்த இடத்துல பிரச்சனையே இல்லை. இதை நம்ம வந்து ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையுமே எடுத்து பார்க்கணும். இப்போ வந்து ஒரு ஊடகம்னா அந்த ஊடகத்தில் எது செய்தியாக்கணும் அது செய்தி கிடையாது. நேற்றுலாம் பாருங்கள், முழுமையாக நேற்று வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி வந்து உண்டு பண்ணியிருக்கணும். அதுவும் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாத காலமாக ஊடகங்கள் சரியான வேலைகள் பார்த்துருந்தா நீங்கள் வந்து அதை உத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு புரட்சி வந்து இந்த தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கும். ஆனால் அதெல்லாம் நடக்கலை. நேற்று வந்து பார்த்திங்கன்னா டிபேட்லாம் வேறு வேறு டிபேட் ஓடிட்டு இருக்கு. நேற்று என்ன நடந்திருக்கணும்? இப்போது நம்ம உடம்பு சரியில்லை, யார்கிட்ட போய் நம்ம வந்து போவோம்? சாதாரணமாக ஒரு குழந்தை பிரசவத்துக்கு போகணுங்க, யார்கிட்டங்க போவோம்? ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு சாவுற நிலைமையில் தாத்தா இருக்கிறார், யார்கிட்ட போவோம்? டாக்டர்கிட்ட போவோம், மருத்துவர்கள்ட்ட போவோம். அங்கே வந்து செவிலிச்சி தான் வந்து முழுமையாக நிற்பாங்க. அந்த இடத்துல அதிகமாக அவங்க வேலைகள் நிறையா இருக்கும். அதுபோல் தற்காலிகமாக வந்து அவங்கள சேர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒப்பந்த முறையில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்த நர்ஸுங்க, நம்ம வந்து இப்போலாம் செவிலின்னா யாருக்கு தெரியுது, நர்ஸுங்க நர்ஸுங்க வந்து போராட போராட்டம் எப்படியாப்பட்ட போராட்டம் பண்ணி அந்த பிள்ளைங்க எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு நம்ம சேனலில் வீடியோவே போட்டிருக்கோம், அவங்களோட வாய்மொழியிலே எடுத்து போட்டிருக்கிறோம். அதை போடும்போது கூட பல பேர் சொன்னாங்க, இதெல்லாம் போட்டால் யாருங்க பார்ப்பாங்கன்னு. யார் பார்ப்பாங்கங்கிறது வந்து சீமான் தம்பிக்கும் எனக்கு அந்த வேலை இல்லை. எனக்கு இதை நான் என்னோடய கடமை நான் போடுறேன். இப்போ காலையில் வந்து விடிய காலையில் கோழி வந்து கூவணும் அப்படிங்கிறது கோழி கூவுது. ஆனால் நீங்களாம் எந்திரிக்கணும் அப்படின்றது உங்களோட கடமை. நீங்கள் நினச்சா எந்திரிங்க, நினைக்கலாம் படுத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம செய்தியை நம்ம அப்படி தான் நான் பண்ணுறேன். ஒரு இது பேசுகிறேன், அதை வந்து பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா விடுங்க. ஆனால் இது வந்து தேவையா அப்படின்னு பார்த்தா நான் சொல்ல வேண்டிய தேவை நான் சொல்கிறேன். அப்போ அந்த இதில் நீங்கள் பார்த்து அந்த பெண் சொல்லும்போது சொல்கிறாங்க, இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்கும் அந்த மாதவிடாய் காலத்தில் அதை மாற்றுறது கூட வந்து அந்த பேடை மாற்றுறது கூட எங்களை விடலை அப்படின்னு சொல்லி அவங்க வாயால் சொன்னது இருக்குது, கண்ணீர் வடித்தது இருக்குது. ஆனால் அதே நாளில் தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் சொல்கிறாங்க, ஓப்பன் சேலஞ்சு விட்றேன், எதுவும் வந்து நீங்கள் நாங்கள் செஞ்சதை நீங்கள் செஞ்சிட முடியுமா? அவர்கள் அதிமுக ஆட்சியில் அந்த என்ன சொல்கிறது மாற்றுத்திறனாளிகளை வந்து எங்கே கொண்டு போய் விட்டாங்கங்கிறது நமக்கு தெரியும். திமுக அண்ணா திமுக வேறு வேறு இல்லை சார். நம்ம பார்த்து ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். இதை கொண்டு போய் வெளியில் சேர்க்க வேண்டிய ஊடகங்கள் அது சேர்த்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே பேக்கேஜ் சிஸ்டத்தில் போயிடுச்சு. அப்படி இல்லைன்னா நம்மளை மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம மக்கள் வந்து பார்த்துனாச்சும் எங்களெல்லாம் வந்து வளர்த்து விடுங்கங்க, கொஞ்சம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன்லாம் அழுத்துங்க. நான்லாம் இது வரைக்கும் கேட்டதில்லை. ஆனால் நமக்கு வந்து வறுமையே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஒருத்தவங்க ரெண்டு பேர் இருக்கும்போதே அண்ணன் சீமான் மாதிரி ஆட்கள், சீமான் தம்பிகள் மாதிரி இருக்கும்போதே எங்களெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் பார்க்குறதுல வந்து எங்களுக்கு வந்து அப்படியே உங்கள் கையில் இருந்து எதுவும் பணம் தரலன்னா கூட இது போலலாம் கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்யுங்க.
அப்போ அந்த ஊடகங்களுக்கெல்லாம் விளம்பரம் கிடச்சிருது. யார் கொடுக்குறாங்க? திமுக கொடுக்குது, அண்ணா திமுக கொடுக்குது, இங்கே ஆளுங்கட்சி, அடித்த கட்சி, எல்லா கட்சியும் கொடுக்குது. அதில் என்ன செய்கிறான், இதை வந்து ஒரு செய்தியை சாதாரணமாக காட்டுவான், அவ்வளோதான், பெருசாலாம் போட மாட்டான். நான் வந்து பல செய்திகள் நான் பார்க்குறேன்னு. அதே போல் ஆசிரியர்கள் போராட்டம் நடக்குது, தூய்மை பணியாளர்களோட போராட்டம் நடக்குது. ஒரு மனுஷன் நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா தூய்மை பணியாளரின் தொண்டுங்கிறது எவ்வளோ பெருசு, அவர்களுக்கு இன்றைக்கி எந்த நிலைமையில் இருக்குது. அதே போல் தான் மருத்துவச்சி ஆசிரியர்கள் எடுத்துக்கோங்க. ஆசிரியர்கள் இல்லைன்னா நான் யார், நீங்கள் எங்கே இருக்கீங்க? இப்போ அங்கே காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்களுக்கு வகுப்படுத்த ஒரு ஆசிரியர் தானே. அப்போ இன்றைக்கு சமூகம் வந்து எந்த அளவு எந்த லட்சத்தில் இருக்குது பாருங்கள். ஒரு சுதந்திரமே இல்லாத ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்குது. பார்க்கும்போது நமக்கு வந்து எல்லாமே இருக்கிற மாதிரி தெரியும். இதெல்லாம் மாற்றணுமா அப்படின்னா மாற்றணும். ஆனால் அந்த மாற்றணுங்கிறது எங்கே போயிடக்கூடாதுன்னா ஏமாற்றத்துக்கிட்ட போயிடக்கூடாது. ஒரு ஒருத்தன் வந்து வாயை வந்து வாடகைக்கு விட்டதே நம்ம வந்து திட்டிகிட்டு இருந்தோம், என்னடா அது வாகனத்தை தான் வாடகைக்கு விடுவீங்க, ஆனால் இப்போல்லாம் வாயெல்லாம் வாடகைக்கு விட்றீங்கன்னு. ஆனால் இந்த நாக்கு தொழில் பார்க்குற நாஞ்சில் சம்பத்துன்னு ஒருத்தன் இருக்கிறான். அவன் வாயை திறந்தா சில பாம்புகள்லாம் நச்சு பாம்புகள் கடிச்சாதாங்க வந்து மனுஷன் சாவான். ஆனால் அந்த நாஞ்சில் சம்பத்து எங்கே போய் சேர்ந்தானா அந்த கட்சி செத்து போயிடும். அதுக்கப்புறம் அந்த கட்சிக்கு வந்து எதிர்காலமே இருக்காது. நம்ம உதாரணத்துக்கு எடுத்து பாருங்கள், நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஏங்க இவன் வந்து ரொம்ப மோசமான ஆளுங்க நாஞ்சில் சம்பத்து. அது நம்ம ராசியில் சொல்லணுன்னா கூட நீங்கள் வந்து சிந்திச்சு பாருங்கள், நீங்கள் அப்போ உங்களுக்கு தெரியும். நாஞ்சில் சம்பத்து போய் சேர்ந்த இடம், போய் கால் வச்ச இடம் உருப்பிட்டு இருக்கா? அண்ணன் வைகோ எடுத்துக்கோங்க, எவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தார் அவரெல்லாம். எப்பயோ நானும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது முதலமைச்சராக இருக்க வேண்டியது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள் அவரோட நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அந்த சமயத்துலேருந்து அங்கேருந்து நீக்கிறாங்க. நீக்கின விட போய் அண்ணா திமுகவில் போகிறாரு. அம்மையார் ஜெயலலிதா வந்து மிக ஆளுமையாக மிக பெருசாக வளர்ந்து வந்துட்டு இருந்த சமயம், அனைத்து இந்திய அண்ணா திமுக தனியாக நின்று வென்ற சமயம். ஆனால் அந்த அம்மாவே அன்னைக்கு இல்லை, இப்போ இல்லாத நிலைமைக்கு போயிட்டாங்க. அது எப்போ? நாஞ்சில் சம்பத்து போய் காலை வச்சதுக்கு அப்போ. அதுக்கப்புறம் அந்த கட்சி இல்லை. இப்போ கட்சியை வந்து இந்த ஆளே உட்காந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்கான். இவனே போய் அழிப்பான், இவனே போய் விமர்சிப்பான். இந்த ஆள் தான் அங்கேருந்து வந்து இப்போ மதிமுகவிலேருந்து வந்தான், மதிமுகவிலேருந்து வந்து மதிமுக விமர்சிக்கிறான். இங்கே அண்ணா திமுகவில் இந்த ஆள் தான் போய் சேர்ந்தான், அந்த கட்சி அழிச்சான், அதை போய் விமர்சிக்கிறான். அதே போல் தான் வந்து இப்போ அம்மையார் சசிகலா அப்படின்ட்டு போனார். என்னைக்கு போய் சேர்ந்தானோ அந்த அம்மாவை கொண்டு போய் சிறையில் வச்சுட்டாங்க. அந்த நேரம் வந்து சேருது பாருங்க, போய் சிறையில் வச்சுட்டாங்க. அதோட இன்றைக்கி வரைக்கும் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம்லாம் இல்லாமல் போயிடுச்சு. இல்லாட்டி அண்ணா திமுகவில் அடுத்த நிலையில் அவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரிடான்னு பார்த்தா டிடிவி தினகரன்ட்ட போய் சேருன்னு சொல்லி பேசி அங்கே என்னமோ போய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆளுங்க. அந்த ஆள் சும்மா இருக்கும்போது நல்லா மாசாக இருந்தவர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே போய் மாசா குடிச்சிட்டு இருக்காருன்னு தெரியாத நிலைமைக்கு நம்ம அண்ணன் நீங்கள் டிடிவி தினகரன் எந்த பக்கம் சீட்டு போகிறதுன்னு தெரியாத அளவுக்கு போயிட்டாப்புல. இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொரு கடையாக சாத்தி முடிச்சுட்டு சாத்தக்கூடிய இடத்துல கொண்டு வந்து போய் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம விஜய்கிட்ட வந்திருக்கிறாப்புல. அதில் வந்து தமிழக வெற்றி கழகம் டிவிக்கோட நிலைமை நம்ம என்ன ஆக போகுது அப்படிங்கிறது காலத்துக்கு காலம் தெரியும். அடுத்தடுத்தது அவன் வாயை வாடகை விட்டானா கூட வந்து கொஞ்சம் பொறுமையாக விடலாம். ஆனால் இவன் நாக்கு இங்கே உட்காந்துருப்பான், இந்த இடத்துல விடுவான்.
இந்த ஆள் பேசுன ஒரு முக்கியமான ஆடியோ ஒன்று தேடிக்கிட்டு இருக்கேன், நான் ரெக்கார்டிங் பண்ணியிருந்தப்ப இந்த ஆள் பேசும்போது நான் வந்து முத வரிசையில் நின்று கேட்குற ஆள். நான்லாம் சொல்லப்போனால் உட்கார மாட்டேன், நின்று கேட்பேன். தஞ்சாவூரில் இங்கே வந்து பண்டிதர் சாலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த சாலையில் சாந்திகம தேட்டர் பக்கத்தில் அண்ணா திமுக இவங்களை விரட்டி விட்டுடுச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் மிக கேவலமாக அம்மையார் ஜெயலலிதா வந்து திட்டினார் இருந்தாலும். அதுலேருந்து ஒம்போதாவது நாள் எங்களுக்கு ஒம்போதாம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு வார்த்தை சொல்லி எங்களை தீர்மானிப்பதா அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அதுலேருந்து ஒம்பதாவது நாள் போய் இனோவா கார் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த நாஞ்சில் சம்பத்து. என் நண்பன் சாட்டை துரைமுருகனும் திட்டுறான், நீ திட்டு, நீ திட்ட திட்ட வந்து இங்கே நாங்கள் வந்து அப்படி குறைஞ்சி போடவும் இல்லை, தீட்ட தீட்ட வந்து எப்படி வைரம் வந்து பாலிஷ் ஆகுமோ அதுபோல் நீ தீட்ட தீட்ட நாங்கள் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருப்போம், நாங்கள் பாலிஷ் ஆகிட்டே தான் இருப்போம். நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் பாருங்களேன், ஒட்டுமொத்த கூட்டமும் பாருங்கள் சார். அந்த அத்தனை கூட்டமும் சேர்ந்து யாரை எதிர்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை மகன் சீமானை எதிர்க்குது. ஏன் ஒற்றை மகன் சீமானை எதிர்க்குது? அவன் மட்டும்தான் தமிழ், தமிழர் நிலம், தமிழர் தேசம், தமிழ் தேசியம் அப்படின்னு பேசுகிறான். அதனால அவனை எதிர்க்குது. அப்போ நம்மளாம் என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது? இது நீ எதிர்க்கிறதுக்காகவே நாச்சும் பல பிரச்சனைகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம், இல்லை ஏதாவது சின்ன சின்ன நெருக்கடி நெருக்கடிகள் இருந்துகிட்டு இருக்கலாம், அதெல்லாம் அடுத்தது. இவன்லாம் ஒன்று சேர்ந்து அழிக்கணும்னு நினைக்கிறான்ல, அதுக்காகனாச்சும் அண்ணன் கரத்தை வலுப்படுத்தி நம்ம வந்து உயர்த்தி நிற்கணும். ஒவ்வொருத்தனும் வந்து அண்ணன் சீமானா மாறணும். யுத்த களத்தில் தலைவர் வந்து அந்த நிலைமைக்கு ஆனதோட இங்கே சொகுசு வாழ்க்கையில் இந்த சீமான் வந்து இந்த யுத்த களத்தில் நிற்கிற மாதிரி நின்னார்ல, அதனால வந்து அண்ணன் சீமானாவே ஒவ்வொரு தம்பியும் மாறணும் அப்படிங்கிறதான் என்னோட நோக்கம். அதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ணன் திருமாவளவனை பாருங்கள், திருமாவளவன் பேசுகிறதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலமாக, எவ்வளோ ஒரு இன்னுமே வந்து அவரை இறக்குவாங்க. இப்போ ஒரு ஒரு தேர்தலில் ஒரு ஒருத்தவங்களை இறக்குனாங்க. இப்போ வந்து ஒரு ஒருத்தவங்களை இறக்கி பார்த்துட்டு கடைசியில் வந்து இந்த மொட்டை பாஸ் வருவார்ல, இந்த பழைய ரஜினிகாந்த் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நீ போடா நீ போடாம்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை பாஸே வருவார். அதுபோல் இப்போ வந்து அண்ணன் திருமாவளவன் நேரடியாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. இங்கே திருமாவளவன் வந்து ஐயா பெரியார் தான் அப்படிலாம் சொல்லி இப்போ பார்க்குற நம்ம வந்து ஒரு தெளிவாக வந்துடணும். சாதி வேணாமா, சாதியை சாகடிக்கணுமா அண்ணன் சீமான்கிட்ட இருக்கணும். மனிதத்தை வளர்க்கணுமா அண்ணன் சீமான்கிட்ட இருக்கணும். நீ வந்து இராணுவ கட்டுப்பாடோடு இருக்கணுமா அண்ணன் சீமான்கிட்ட இருக்கணும். நீ நல்ல பிள்ளையாக இருக்கணுமா அண்ணன் சீமான்கிட்ட இருக்கணும். மண்ணையும் மலையும் மக்களையும் நேசிக்கணுமா அண்ணன் சீமான்கிட்ட இருக்கணும். மதத்தை தூக்கி போட்டுட்டு வந்து மனிதத்தை மட்டும்தான் நீ உயர்த்தி பிடிக்கணுமா அண்ணன் சீமான்கிட்ட இருக்கணும். அப்போ இந்த நாட்டில் ஒரு அமைதி பூங்காவாக ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வளர்ந்து வரணும்னா அப்போ யார்கிட்ட இருக்கணும்? நடிகர் vijay போயிடவே கூடாது. திமுக இன்றைக்கி வந்து எல்லாரையும் அல்லல் படுத்துது பாருங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒரு முறை வந்து சிந்திச்சு பார்க்கணும். சிந்திச்சு பார்த்து நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்தணும். சீமான் மிகப்பெரிய ஒரு கனவோடு இருக்கிறாரு. நீங்கள் எப்படி வீதியில் நிற்கிறீங்களோ அதே போல் அந்த ஆள்கிட்டையும் எதுவுமே ஒரு பதவிகள் இல்லாமல் வீதியில் நின்னாலும் கையை பிசைஞ்சு நிற்கலை, உங்களுக்கு கரம் கொடுத்து உங்களோட துணையாக நின்றுட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி மேற்கொண்டு உங்களோட போராட்டத்தில் நின்றுட்டு இருந்தார், நேற்று உங்களோட போராட்டத்தில் நின்னார். களம்னா என்னன்னே தெரியாமல் அப்படின்னா அந்த வார்த்தையை மட்டும் எவனோ சொன்னது காதில் வாங்கிட்டு ஓடிட்டு போயிட்டு இருக்க அந்த சின்ன பையன் பேசுகிறதெல்லாம் விட்டுருங்க. இங்கே vijay வேண்டாம். அப்போ யார் வேணும்?
நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான் வேணும். விரட்டி விட்டவன் போன கட்சிக்கெல்லாம் வந்து நம்ம வந்து வாக்கு செலுத்திடாதீங்க. ஒரே ஒரு முறை தானே நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அப்போல்லாம் நினச்சி வேறு கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறத விட நம்ம வயிற்று பிள்ளை அண்ணன் சீமானுக்கு, நம்ம வயிற்றுல நம்ம பெத்த பிள்ளை நல்லா வளரணும், நம்மளோட குழந்தைகள் நல்லா இருக்கணும், அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள்லாம் வாக்கு செலுத்த வேண்டிய ஒரு சின்னம் விவசாய சின்னம். அந்த கட்சி நாம் தமிழர் கட்சி. அது எத்தனாவது இடத்துல பெட்டியில் இருந்தாலும் சரிங்க, இப்போ நமக்கு வந்து அது எத்தனாவது இடத்துல இருக்குங்கிறது முக்கியம் இல்லை. அண்ணன் முதல் இடத்துக்கு வரணும், அண்ணன் சீமான் வந்து முதல்வர் ஆகணும், அதுக்கு வந்து நம்ம வந்து வாக்கு செலுத்தணும். எந்த வித குழப்பமும் வச்சுக்காதீங்க. எல்லா போராட்டத்தையும் தினந்தோறும் பாருங்கள். இப்போ வந்து தொடர்ந்து பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுவான். இல்லை நாங்கள் எங்களை மாதிரி ஆட்கள் எடுத்து போகிற பாருங்கள். அதுவும் மாநாடெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள். மண்ணுக்கான பிரச்சனை, மக்களுக்கான பிரச்சனை, அந்தந்த பகுதியில் உள்ள பிரச்சனை அத்தனையும் எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். நம்ம வெப் நியூஸில் போடுறோம். டபிள்யூ டபிள்யூ டாட் மாநாடு டாட் இனில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதில் எந்தெந்த அலுவலர்கள் எப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அது எல்லாமே போடுறோம். எல்லாமே எடுத்து பாருங்கள். பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிடாதீங்க. எப்பா அப்படியே தான் இவங்கெல்லாம்ப்பா என்னப்பா செய்ய போகிறாங்க அப்படின்லாம். வென்று வரல சீமான் ஒன்றும் ஒத்த சீட்டு ஜெயிக்கல எம்எல்ஏவா, எங்கள்கிட்ட கவுன்சிலர்லாம் இருக்கிறாங்க. ஆனால் சீமானின் பிள்ளைகளும் சீமானின் அரசியலும் தான் இந்த மண்ணில் வந்து கால் ஊன்றி வளர்ந்துக்கிட்டு இருக்குங்கிற உணர்ந்துக்கிட்டு என் அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, என் சொந்தக்காரன் பார்த்துருக்க அத்தனை பேருமே சரி, விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி அண்ணன் சீமான முதல்வராக்குங்க. நன்றி, வணக்கம்.